கோவிந்த சரணம் கோபால சரணம்.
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 ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத தியானம். களைவாய் துன்பம் களையாதொழிவாய். தாதுர்யாக மஹீபாகே ஸ்வர்ண பிராகார சம்வ்ருத்தே விமானே வைதிகே மத்யே திவ்ய சிம்ஹாசனே ஸ்திதம். ஒரு பெரிய ரதம் போன்று வடிவு கொண்டு யானை குதிரைகள் கட்டப்பட்டு 4 சக்கரங்கள் முதலானவைகளுடன் மிக்க அழகியதாய் ஓர் பெரிய ரதம் போலே பல சித்திர பதுமைகளுடன் அமைந்த வைதிக விமானம். ஸ்வர்ணமயமான விமானத்தின் கீழ் திவ்ய சிம்மாசனத்தில் எழுந்தருளியிருக்கிறான் ஸ்ரீ சார்ங்க பகவன். ஸ்ரீ வடுகநம்பி அருளிச் செய்த ராமானுஜ அஷ்டோத்தர சதநாம ஸ்தோத்திரம். ராமானுஜ புஷ்கராக்ஷஹ யதீந்திரः கருணாகரः காந்திமத்யாத்மஜ ஸ்ரீமான் லீலாமானுஷ விக்கிரஹ. இளையாழ்வார் என்று பெரிய திருமலை நம்பியால் பெயர் சூட்டப் பெற்றார். அழகிய துணைமலர் கண்களை பெற்றவர். முனிகளுக்குள் மாமுனி ஆகிறார். காரே கருணை ராமானுசன் ஆகிறார். காந்திமதியின் நன்மகனாக திரு உருவோடு அவதரித்தவர். தானுகந்த தமருகந்த தானான திருமேனிகளோடே பேசும் யதிராஜராக திவ்யமங்கள விக்கிரகத்தை பெற்றவர் ஆகிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
दययाति प्रबुद्धो मामेवावलोकयन् अप्रच्युतपूर्वसंस्कारमनोरथः जीर्णमिव वस्त्रम् सुखेनेमां प्रकृतिं स्थूलसूक्ष्मरूपां विसृज्य तदानीमेव मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिकृत परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भविष्यसि। मा ते भूदत्र संशयः। अनृतं नोक्तपूर्वं मे न च वक्ष्ये कदाचन। रामोद्विर्नाभिभाषते रामोद्विर्नाभिभाषते सकृदेव प्रपन्नाय तवास्मीति च याचते। अभयं सर्वभूतेभ्यो ददाम्येतद्व्रतं मम। सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज। अहं त्वा सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः इति मयैव ह्युक्तम्। अतस्त्वं तव तत्त्वतः मद्ज्ञानदर्शनप्राप्तिषु निःसंशयः सुखमास्व निःसंशयः सुखमास्व। अन्त्यकाले स्मृतिर्यातु तव कैङ्कर्यकारिता तामेनां भगवन् अद्य क्रियमाणां कुरुष्व मे इति श्रीभगवद्रामानुजविरचितं शरणागतिगद्यम्। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे ग्रीष्म ऋतौ कटकमासे दशम्याम् अस्यां शुभतिथौ सौम्यवासर युक्तायां ज्येष्ठानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆடி மாதம் கேட்டை நட்சத்திரம். தொண்டரடிப்பொடி ஆழ்வார், பெரிய நம்பிகள், ஆழ்வார் திருவரங்கப் பெருமாளரையர், கூரநாராயணஜீயர், நாலூராச்சான் பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். திருவரங்கப் பெருமாள் அரையர் பற்றிய சிறு குறிப்பு. அவதாரஸ்தலம் திருவரங்கம். திருநக்ஷத்திரம் வைகாசி கேட்டை. திருத்தகப்பனார் ஆளவந்தார். தாயார் ஸ்ரீரங்க நாச்சியார். திருத்தம்பியார் தெய்வத்துக்கரசு நம்பி, பிள்ளை அரசு நம்பி, சொட்டை நம்பி ஆகியோர். திருநாமங்கள் ஆழ்வார் திருவரங்கப் பெருமாள் அரையர், ரங்காரியர்.
ஆச்சாரியன் மணக்கால் நம்பி ஆளவந்தார். சிஷ்யர் ஸ்ரீ பாஷ்யக்காரராகிய ஸ்ரீ ராமானுஜர். நில உலகில் எழுந்தருளியிருந்த ஆண்டுகள் 115. தனியன் ஸ்ரீராமமிஸ்ரபத பங்கஜ சஞ்சரீகம் ஸ்ரீயாமுனார்ய வரபுத்திரமஹம் குணாட்யம் ஸ்ரீரங்கராஜகருணாபரிணாமதத்தம் ஸ்ரீபாஷ்யகார சரணம் வரரங்கமீடே. ஸ்ரீ ராமமிஸ்ரர் என்று மணக்கால் நம்பிகளின் பாத மலர்களில் வண்டு போன்றவர். ஆளவந்தாருடைய சிறந்த புத்திரர், குணங்களில் சிறந்தவர், திருவரங்கருடைய கருணை பெருக்கினை பெற்றவர், எம்பெருமானாரையே சிஷ்யனாகக் கொண்டவர். இத்தகைய திருவரங்க பெருமாள் அரையரை துதிக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். தத்துவத்ரய கோட்பாடுகளும் விளக்கமும். சித், அச்சித், ஈஸ்வரன் என்ற தத்துவங்கள் மூன்று. தத்துவம் எனின் உண்மை பொருள். சித்து என்று ஆத்மாவிலிருந்து சொல்லப்படுகிறது. அவ்வாத்மா தேகம், இந்திரியம், மனம், பிராணன், ஞானம் ஆகிய இவற்றிலிருந்து வேறுபட்டதாய் விளக்கு போல் வேறொன்றின் உதவியின்றி தனக்குத்தானே தோன்றுவதாய் ஆனந்த வடிவமாய் எப்பொழுதும் உள்ளதாய் அணுவாய் வால் நெல்லின் வால் நுனியை 10,000 பங்காக்கினால் அதில் ஒரு பங்களவுடையதாய் குடம் முதலியவைகளை காணும் கண்ணால் காண முடியாததாய் உயிருடையதல்லாத பொருளுக்கொப்பாக எண்ண கூடாததாய் உறுப்புகளற்றதாய் அச்சித்தை போல் மாறுபடாமல் ஒருபடி பட்டிருப்பதாய் ஞானத்துக்கு இருப்பிடமாய் தன் செயல்களெல்லாம் ஈஸ்வரன் நினைவாலே நடக்கும்படி வசப்பட்டிருப்பதாய் ஈஸ்வரனுடைய ஸ்வரூப சங்கல்பங்கள் ஒழிந்தபோது தன் சத்தை இருப்பு இல்லையாம் படியுள்ளதாய்.
சேஷமாய் சந்தனம், புஷ்பம், தாம்பூலம் முதலியவற்றைப் போல் ஈஸ்வரனுக்கு உறுப்பாய் அவன் இஷ்டப்படி விநியோகம் கொள்வதற்கு பரிமாறுவதற்கு தகுதியாயிருக்கும். தண்ணீருக்கு தீயின் சம்பந்தமுள்ள பாத்திரத்தில் சேருவதால் வெப்பம், ஒளி முதலியனவு உண்டாகுமா போலே ஆத்மாவுக்கு அச்சித்துடன் கூடுவதால் அஞ்ஞான கர்ம வாசனா ருசிகள் விளையும். அச்சித்தினின்று பிரிந்தால் அஞ்ஞானாதிகள் அகலும். ஆன்மா நித்யர், முக்தர், பத்தர் என மூன்று வகைப்படும். இம்மூன்று வகுப்பில் ஒவ்வொன்றிலும் ஆன்மாக்கள் எண்ணிறந்துள்ளன. இங்ஙனம் ஆத்மாக்கள் பலரில் சிலர் இந்நில உலகின் கண் ஒருவன் இன்புற்றிருக்கைக்கும் மற்றொருவன் துன்புற்றிருக்கைக்கும் ஒருவன் ஆச்சானாகைக்கும் மற்றொருவன் மாணவனாகைக்கும் சமாதானஞ் சொல்ல ஒண்ணாமையாலும் உயிர் பலவென்றோதும் ஸ்ருதிக்கு முரண்படுவதாலும் அது அன்றன்று. கீழ்ச்சொல்லிய ஆத்மாவினது தன்மைகளில் சில அச்சித்துக்கும் சில ஈஸ்வரனுக்கும் உள்ளமையால் சுருக்கமாகவும் சிறப்பாகவும் சொல்லில் ஆத்மா சேஷத்துவத்தோடு கூடிய ஞாத்ருத்வமுடையது. அதாவது ஈஸ்வரனுக்கு அடிமை பட்டிருத்தலோடு உணர்வுடையதாயிருக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.